அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளி மாதாஜி அப்படின்னு அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய அருள்வாக்கு அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான கேள்வி, பூஜை அறையில இந்தந்த பொருள்லாம் இருந்தா நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்களை வைக்கிறதுமா?
அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஒரு அற்புதமான ஒரு கேள்வி, அனைவரும் தெரிஞ்சுக்கக்கூடிய பல விஷயங்கள். அதாவது பூஜை அறை, அந்த பூஜை அறைங்கிறது முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும். அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த படங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த படங்களை திங்கக்கிழமை புதன்கிழமை அந்த படத்தை எடுத்து பன்னீரில் கலந்த தண்ணீரில் துணியை வந்து முக்கி அதை எடுத்து புழிஞ்சு க்ளீனாக தொடச்சிட்டு புனுகை நல்லா அந்த படத்தில் தேய்ச்சிட்டு சந்தன குங்குமத்தை வைத்து அந்த படத்தை எப்பவுமே ரொம்ப அலங்காரமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி வீட்டில் பூஜை அறையில் மெயினாக இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது கருப்பு ஏலக்காய், பச்சை ஏலக்காய். எல்லாருக்குமே பச்சை ஏலக்காய் தெரியும், கருப்பு ஏலக்காய் தெரியாது. ஆனால் அந்த கருப்பு ஏலக்காய் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சாடி குரு, இதனுடைய தன்மை என்னன்னா தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வெட்டி வேர், வெட்டி வேரை தொம்மைன்னக்கூடிய அதுக்குள்ளே வச்சு பூஜை அறையில் அழகாக ரெண்டு பக்கமாக மாட்டலாம். அப்படி இல்லைன்னா வெட்டி வேரை ஒரு தட்டில் தண்ணீரில் நனைச்சி அதை வந்து பூஜை அறையில் வைக்கலாம். ஏன்னா அந்த நறுமணத்துக்காகவும் அந்த சுகந்தத்துக்காகவும். அதுக்கப்புறம் சொல்லி பார்க்கும்போது வெள்ளை குண்டுமணி, சிகப்பு குண்டுமணி, பச்சை குண்டுமணி இதெல்லாம் ஒரு தாம்பால தட்டில் நான் சொன்ன அதெல்லாம் பரத்தி அதற்கு மேலே ஒரு தட்டை வைத்து வழக்கு பொருத்தணும். காரணம் எதனால் அப்படின்னா, அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு மனிதனுக்கு அருள் இருந்தால் தான் பொருள் கிடைக்கும், அந்த பொருள் இருந்தால் தான் அருளையும் பெற முடியும். அப்போ எந்த விதத்தில் சுற்றி பார்த்தாலும் அந்த அருளோட பொருள் சேர்ந்து இருக்கும்போது தான் அந்த மனிதன் பூர்ணமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான்னு அர்த்தம். காரணம் எதனால் அப்படின்னா, கஷ்டங்களோட வாழக்கூடிய வாழ்க்கை, வலியோட வாழக்கூடிய வாழ்க்கை, தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை கூட பணம் இருந்தால் எழுபத்தஞ்சு சதவீதம் தீர்க்க முடியும். இருபத்தஞ்சு சதவீதம் கர்ம பலனால் நம்ம அனுபவிக்கக்கூடிய அது ரோகமாக இருந்தாலும், வாழ்க்கையில் பல துன்பங்களாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் அனுபவித்தே தீர வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம போயிடுறோம். அப்போது அந்த தனத்தை ஈர்க்க வேண்டும்னா பூஜை அறையில் இந்த மாதிரி பொருட்கள். அதுக்கடுத்தது குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாட்டில் குறிப்பாக எல்லாருக்கும் தெரியாத ஒரு மிக ரகசியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்கள் குலதெய்வ ஆலயத்துக்கு போகிறீங்க, அந்த ஆலயத்திலேருந்து சுத்தமான இடத்துலேருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த மண்ணை செப்பு கலசத்தில் அந்த மண்ணை போட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை போட்டு வெண்கடுகை போட்டு மருதாணி விதையை போட்டு அதுக்கப்புறம் சொல்லி பார்க்கும்போது அதாவது வந்து தேவதாரு, அகில், முகில், ஒன்பது விரல் மஞ்சள், ஒன்பது வந்து கஸ்தூரி மஞ்சள், ஒன்பது குண்டு மஞ்சள், இதை போட்டு அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலை பாக்கு அதை வைத்து அதற்கு ஒரு காணிக்கைன்னு சொல்லக்கூடிய காணிக்கை உங்கள் மனதுக்கு பிடிச்சது, அது எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அந்த மனதுக்கு பிடித்ததை வைத்து அதன் மீது தட்டு வைத்து அதில் தீபம் போடணும். காரணம் எதனாலன்னா, எத்தனை தெய்வங்களை வழிபாடு செய்தாலும், எத்தனை மகான்களை நம்ம சந்தித்தாலும், எத்தனை சித்திர சித்த புருஷர்களுடைய அனுகிரகத்தை பெற்றிருந்தாலும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த வித முன்னேற்றமும் இருக்காது. அப்போ பூஜை அறையில் இத்தனை ஐஸ்வர்யமான பொருட்கள் வைத்து அதற்கூட குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய அந்த மண்ணை கொண்டு வந்து வச்சு விளக்கு பொருத்தும் போது தான் நம்மளுடைய அந்த பூஜை அறையில் ஒரு பலம் கிடைக்கும். அந்த பலத்தின் தன்மையால் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் சொல்லுவோம் இல்லையா, தொட்ட காரியம் துலங்க நினைத்த காரியம் நடக்க பல்லதும் சாதகமாக ஆகணும்னா இந்த அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய இப்படிப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் நம்ம வைக்கணுமா.
அம்மா ரொம்ப அழகாக சொன்னீங்க பூஜை அறையில் என்னென்ன மாதிரியான பொருள்லாம் வைக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம அழகாக அந்த பூஜை அறையை டெக்கரேட் பண்ணிட்டோம். இப்போ சுவாமி விக்கிரகங்களாக இருக்கட்டும், இல்லை சுவாமி திருவுருவ படமாக இருக்கட்டும், எதால் சுத்தம் செய்வது சிறப்பு?
அதுதாம்மா, பன்னீர் கலந்த ஜலத்தில் துணியை, சுத்தமான துணியை வைத்து அந்த படத்தை தொடச்சிட்டு புனுகை சாத்த வேண்டும். அது பண அதாவது வந்து படமாக இருந்தால் புனுகை சாத்தி சந்தன குங்குமம் வைக்கணும். இப்போ விக்கிரகம் இருக்குது, இப்போ பித்தளையில் வாங்குறாங்க, செப்புல வாங்குறாங்க, ஐம்பொன்னில் வாங்குறாங்க அப்படின்னும் போது அதற்கு அபிஷேகம் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க முதல் சந்தனாதி தைலத்தையும் சாம்பிராணி தைலத்தையும் கலந்து ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து அது கூட சுத்தமானதாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். எல்லாமே எல்லா வேலையும் செஞ்சிருமானா வேலை செய்யாது. அப்படிப்பட்ட தைலத்தை அதற்கு வந்து அபிஷேகம் முதல் விட்டு அதுக்கப்புறமா திருமஞ்சன பொடின்னு இருக்கு, அந்த திருமஞ்சன பொடியை அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் பால், தயிர், தேன், இளநீர், கரும்புச்சாறு, மஞ்சள் எல்லாத்தையும் கொண்டு அபிஷேகம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் அதற்குரிய பலன் நம்மளுக்கு கிடைக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கம்மா. இப்போ பூஜை பொருட்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, விளக்கா இருக்கட்டும், இல்லை பஞ்சபாத்திர உதிரணியாக இருக்கட்டும், இல்லை நம்ம வைக்கக்கூடிய பிளேட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை எந்த தினத்தில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது சிறப்பு?
திங்கள் புதன் செய்யலாமா, மற்ற நாட்கள் வேண்டாம். திங்கள் புதன் வந்து செய்யலாம். காரணம் எதனால் அப்படின்னா, அந்த நம்ம பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுடைய மந்திர சக்திகள் ஒவ்வொரு பொருள்லேயும் இருக்கும். அப்போ அதை திருப்பி சுத்தம் பண்ணும்போது அது வந்து என்ன சொல்கிறது, இங்கிலீஷில் சொன்னால் எரேஸ் ஆகக்கூடாதுன்றது. அதனால் அதை தூய்மைப்படுத்துறது கூட அதை பாதிக்காத தினமாகப்பட்ட திங்கள் புதனில் பண்ணுறது ரொம்ப நல்லதும்மா.
ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில் இந்த மட்டை வெள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளிலேயே வேறு விதமான வெள்ளி, அதை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு?
ஜெர்மன் சில்வர்னு சொல்கிறாங்க. ஆ, ஜெர்மன் சில்வர்
ஜெர்மன் சில்வராக இருக்கட்டும், இல்லை வேறு சில்வர்லேயே நிறைய வகை இருக்குது, ஒரிஜினல் சில்வரை தவிர்த்து ஒயிட் மெட்டல் இந்த மாதிரியான பொருட்களை வந்து பயன்படுத்தலாமா?
ம் பயன்படுத்தலாமா? ஆனால் சில்வரை பயன்படுத்தக்கூடாது. எஸ்எஸ்ன்னு கூடிய அந்த சில்வரை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆனால் ஓப்பனாக சொல்ல போனால் வந்து வெள்ளிங்கிறது சுத்தி சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது. அந்த வெள்ளியில் பூஜை பண்ணும்போது அதற்கு ஒரு தன்மை, தங்கத்தில் பூஜை பண்ணும்போது அதற்கு ஒரு தன்மை, செப்புல பண்ணும்போது வெள்ளியை விட தங்கத்தை விட பித்தளையை விட பல மடங்கு பலனை தரக்கூடியது செப்பு மட்டுமேம்மா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கம்மா. அதே மாதிரி இப்போ நம்ம காசுலாம் வச்சு பூஜை பண்ணுவோம், அது வந்து எந்த மாதிரி நாணயங்களை, எந்த உலோகத்தினாலான நாணயங்களை பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பு?
அதாவது வெள்ளி நாணயங்கள் ரொம்ப நல்லதும்மா. கூடுமான மட்டும் ஒவ்வொரு கிராமாக ஒவ்வொரு கிராமாக வாங்கி வச்சுருந்து அந்த ஒரு கிராம் ஒரு கிராம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு கிராம் நூறுரூபா அப்படின்னும் போது நூறுரூவா இன்றைக்கி பெரிய விஷயம் கிடையாது. அப்போது நூறுரூபான்னா கூடிய அந்த இதுவை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கையில் காசு இருக்கும் போதெல்லாம் ஒரு பத்து பத்தா பத்து பத்தா வாங்கி ஒரு நூற்றி எட்டு காயின்களை சேமித்து வச்சு அது கூட ஒரு ஒரு கிராம் அரை கிராம் தங்க காயினையும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணோம்னா பலன் அதிகமாக கிடைக்கும்மா.
பூஜை அறையின் சிறப்புகளை பற்றி ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி பூஜை பொருட்களை எந்த தினத்தில் சுத்தம் செய்யணும், பூஜை அறையை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும், காயின் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஒரு விரிவான தகவல் பொதுமக்களுக்காக கொடுத்துருக்கீங்கம்மா. ரொம்ப ரொம்ப நல்ல தகவலாக இருந்தது. நன்றி.
நன்றிம்மா. அதாவது நம்முடைய நோக்கமே உனக்கே தெரியும், எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லோரும் இன்புற்று வாழணும். சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம் எதுன்னா பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. நம்மளால் முடிஞ்சது நல்ல அறிவுரைகள், நம்மளால் முடிஞ்சது ஒரு வழிகாட்டுதல், நம்மளால் முடிஞ்சது சரிகில உதவி, நம்மளால் முடிஞ்சது பொருள் உதவி. ஆன்மீகம் என்றதே இது மட்டும்தாம்மா. ஆன்மீகம் என்றது ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பிறர் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சிட்டாலே இறைவன் உன்னை நல்லா வைப்பான். அந்த ஒரு எண்ணத்தோட தான் இத்தனை ஆண்டுகளாக எனக்கு தெரிஞ்ச ரகசியமான பூஜை முறைகளையும் பரிகார முறைகளும் எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்ணக்கூடிய யாகங்களும் செய்யக்கூடிய பூஜைகளும் இப்பையும் நம்ம ஆலயத்தில் தொடர்ந்து நித்தியப்படி உலக சாமத்திற்காக, உலக நன்மைக்காக, மக்களுடைய வாழ்க்கை நலம் பெறணுன்றதுக்காக நித்தியப்படி சண்டியாகம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் சண்டியாகத்தினுடைய செலவுன்றது இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுது. இன்றளவும் நான் யாருக்கிட்டையும் இதை செய்யுங்க அதை செய்யுங்க இதை போங்க நான் சொன்னது கிடையாது. காரணம் எதனால் அப்படின்னா, நான் முதல்ல என்ன நம்புகிறேன், அதுக்கப்புறம் என் தாயை நம்புகிறேன், அதுக்கப்புறம் நான் உழைப்பை நம்புகிறேன்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த உழைப்பின் கஷ்டத்தினால, என் குடும்பத்தினுடைய அந்த சப்போர்ட்னால எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த சேனலை ஒருத்தவங்க பார்க்கணுன்னா கூட அந்த அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால்தான் பார்க்க முடியும். காரணம் எதனால் அப்படின்னா, அதை பார்க்குறவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் கண்டிப்பாக விலகிடும். காரணம்னா அம்மா தாய்ங்கிற ஒரு வார்த்தைக்கு என்னன்னா அரவணைப்பு. அப்படிப்பட்ட அரவணைப்பாக இருக்கக்கூடிய புவனேஸ்வரியாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், ஆயுர்தேவியாக இருக்கட்டும், சதாட்சியாக இருக்கட்டும், ஜேஷ்டாதேவியாக இருக்கட்டும், அத்தனை பெண்களுடைய கண்ணீரையும் அத்தனை குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஆண்களுடைய கண்ணீரையும் துடைக்க காத்துட்ருக்காங்க. யாராக இருந்தாலும் இதை தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.